அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழக அரசு பேருந்தில் தற்போது புதிய மாற்றங்கள், மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள், இனி இப்படியும் பணம் செலுத்தலாம் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் தமிழக அரசு பேருந்துகள் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் யூபிஐ வசதி மூலியமாக பணம் பரிவர்த்தனை செய்யப்பட்டு வராங்க. அதாவது சின்ன பூக்கடையிலேருந்து பெரிய பெரிய மால் வரைக்கும் இப்போ யூபிஐ வசதி மூலியமாக தான் பணம் அனுப்பப்பட்டு வராங்க. அந்த மாதிரி வசதி பெரும்பாலான இடங்களில் அதிகமாக இருப்பதாக கூறப்படுறாங்க. அதன் அடிப்படையில் இப்போ ரீசெண்டாக ரயில்வே ஸ்டேஷனில் கூட நீங்கள் டிக்கெட் வாங்கும்போது உங்களுக்கு யூபிஐ வசதி கொடுக்கப்படுறாங்க. அதாவது QR code மூலிமா ஸ்கேன் பண்ணி நீங்கள் உங்களோட அமௌண்ட்டை கொடுத்ததுக்கப்புறம் டிக்கெட்டை பெற்றுக்கொள்ளும் வசதி ரயில்வே ஸ்டேஷனில் கொடுக்கப்பட்டிருக்காங்க. அதே போன்று இப்போ பேருந்துகளிலும் இந்த வசதி கொண்டு வர வேண்டும் என மக்கள் கோரிக்கை ஒன்று வைக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் இப்போ ரீசெண்டாக குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் இந்த QR code வசதி கொண்டு வரப்பட்டிருக்காங்க. முதல் கட்டமாக சென்னையில் எந்த மாவட்டங்களில், எந்த இடங்களில், குறிப்பாக எந்த பகுதியில் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத தற்போது பார்க்கலாம். இப்போ ரீசெண்டாக சென்னை மாநகர பேருந்துகளில் யூபிஐ மூலம் டிக்கெட் பெறும் வசதி சோதனை முறையில் அறிமுகம் செய்யப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமாக கடந்த சில ஆண்டுகளில் இந்தியா முழுவதிலும் ஆன்லைன் பண பரிவர்த்தனைகள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக அதிகரித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். பூ விற்பனை செய்யும் வியாபாரிகள் உட்பட அனைத்து பரிவர்த்தனைகளுக்கும் டிஜிட்டலிலும் மாறியுள்ளது. தற்போது ரயில் நிலையங்கள், மெட்ரோ உள்ளிட்டவற்றில் யூபிஐ மூலம் டிக்கெட் எடுக்கும் வசதிகள் உள்ளது. இதன் தொடர்ச்சியாக பேருந்துகளிலும் பயணச்சீட்டு பெற யூபிஐ வசதி தமிழ்நாடு அரசு சோதனை முறையில் அமுல்படுத்தி உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது தமிழக அரசு பேருந்துகளில் நீங்கள் உங்ககிட்ட பணம் இல்லாவிட்டாலும் யூபிஐ வசதி மூலியமாக உங்களோட கார்டுகளிலும் நீங்கள் பணம் அனுப்பி டிக்கெட் பெற்றுக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் டைரெக்டாக QR code மூலிமா ஸ்கேன் பண்ணலாம். இல்லை யூபிஐ வசதி மூலமாக நீங்கள் பணம் பரிவர்த்தனை செய்து கொள்ளலாம் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. இது முதல் கட்டமாக குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் கொண்டு வரப்பட்டிருக்காங்க. அதாவது முதல் கட்டமாக சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தின் குரோம்பேட்டை பேருந்து பணிமனையின் கீழ் இயங்கும் பேருந்துகளின் நடத்துனர்களுக்கு யூபிஐ மற்றும் கார்டுகள் மூலம் பணம் செலுத்தி பயணச்சீட்டு வழங்கும் வகையிலான புதிய கையகப்பட்ட கருவிகளை மாநகர போக்குவரத்து கழகம் வழங்கியிருப்பதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இது குறிப்பிட்ட இடங்களை மட்டும் முதல் கட்டமாக செயல்படுத்தி வராங்க. இதன் பிறகு என்னென்ன குறைபாடுகள், என்னென்ன நன்மைகள் கிடைத்தது பிறகுதான் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் இந்த வசதி கொண்டுவரப்படும் என தற்போது போக்குவரத்து துறை அறிவிக்கப்பட்டாங்க.
இந்த திட்டங்கள் பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.